அனைவருக்கும் அற்புதமான மாலை வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பின்மணி. இன்னைக்கு செப்டம்பர் 1, 2025. மருதமலை முருகப்பெருமானே துணை. ஓம் நம சிவாய. இப்போ கடவுளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல, அந்த ப்ராசஸ் நடக்கிற வரைக்கும் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணி தான் வந்து பார்த்தோன்னா ஆகணும். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி. ஒரு அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு ட்ராவலிங்கில் ஒரு அழகான வந்து பார்த்தோன்னா ஒரு மெசேஜ். இப்போது நீங்கள் சமைக்கிறீங்க, நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், XRY வந்து பார்த்தோன்னா நீங்கள் உங்கள் அம்மா கூட எடுத்துக்கலாம், இல்லை உங்கள் ஒய்ஃப் எடுத்துக்கலாம். XRY வந்து பார்த்தோன்னா கிச்சனில் சமைச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க. அப்போ தான் அடுப்பில் உல வைக்கிறீங்க, அரிசி வந்து பார்த்தோன்னா போடுறீங்க. இன்னும் அரிசி வந்து பார்த்தோன்னா ஒரு கொதி கூட வரல, ஐ மீன் வந்து பார்த்தோன்னா இன்னும் வேக கூட இல்லவே இல்லை. இருந்தாலும் உங்களுடைய குழந்தைங்க வந்து பார்த்தோன்னா வந்து ரொம்ப பசியோடு இருந்துட்டு வந்து, எனக்கு பசி வயிற்ற கில்லுதுமா, பசி கொல்லுதுமா, எனக்கு சாப்பாடு கொடுமா, சாப்பாடு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். வெந்ததும் வேகாத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களால் எடுத்து கொடுக்க முடியுமா? என்ன சொல்லுவோம்? தாங்க கொஞ்சம் பொருடி தாங்க, கொஞ்ச நேரம் வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ண, அவனுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண, இல்லை குக்கரில் விசில் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இது இன்னொரு விசில் வந்து பார்த்தோன்னா வந்தால் போதும் அப்படியே நான் உனக்கு சுட சுட வந்து பார்த்தோன்னா சூப்பராக சமைச்சு வந்து பார்த்தோன்னா தர ஒரு 5 நிமிஷம் இவ்வளோ தூரம் பொறுத்துட்டு இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார வந்து பார்த்தோன்னா சொல்லுவோம். ஏன்னா நம்ம குழந்தைக்கு வெந்ததும் வேகாதமான வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபுட்டை தர மாட்டோம். நம்மளுடைய குழந்தைக்கே நம்ம இதை பண்ண மாட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய அம்மா அப்பாவே நமக்கு இதை பண்ண மாட்டாங்க அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த லோகத்துக்கும் வந்து பார்த்தோன்னா அம்மாவா அப்பாவா வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய இறைவன் மட்டும் வந்து பார்த்தோன்னா எப்படி உங்களுக்கு வெந்ததும் வேகாதமா வந்து பார்த்தோன்னா தூக்கி தருவான். நம்மளுடைய கனவுகள் வந்து பார்த்தோன்னா இருக்கட்டும், அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறதுக்கு வந்து பார்த்தோன்னா எல்லாருமே நம்ம கனவுகள், நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய பண தேவைகள், நம்மளுடைய கடன் பிரச்சனைகள், எக்ஸாரோ எது வேணாலும் வந்து பார்த்தோன்னா சால்வ் ஆகிறதுக்கு நம்ம அதற்கான ஒரு டியூரேஷன் டைம் வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும். கடவுளை தான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காரு. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வச்சுங்களேன், தலவாழை வந்து பார்த்தோன்னா போட்டு செம்ம சூப்பரான ஒரு அறுசுவை விருந்தே ரெடி பண்ணிருவார். ஏன்னா சாம்பார் வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு, ரசம் தனியாக வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கார் கடவுள். நீங்கள் பசியோடு இருக்கீங்க, உங்களுக்காக சாதம் வந்து பொன்னி அரிசி, ஒரிஜினல் பொன்னி அரிசி சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு, ரசம் ரெடி ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, மோர் பாயாசம் வந்து பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு, வத்த குழம்பு, கூட்டு, பொரியல், அவியல், துவையல், பாயாசம், தயிர், எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இப்படி ரெடி ஆகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குல்ல, ரெடி ஆனால் தானே வந்து பார்த்தோன்னா பந்தியில் பரிமாற வந்து பார்த்தோன்னா முடியும். ஸோ ப்ராசஸிங் டைம் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா யாராக இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அந்த ப்ராசஸிங் டைம் வந்து பார்த்தோன்னா சொல்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்கள். ஏன்னா அதை நானும் அனுபவிச்சு வந்து பார்த்தோன்னா இருக்கேன்னு.
ஸோ என்ன நடந்தாலும் சரி, ப்ராசஸிங் டைம் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஹோல்ட் டவுன் பண்ணுங்கள். வேறு வழியே கிடையாது. ஏன்னா எதையும் மாற்றி அமைக்கலாம் வந்து பார்த்தோன்னா முடியாது. என்ன மாதிரியான ஃப்ரெஷர் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, கடவுள் ஒரு ப்ராசஸிங் டைம் வந்து பார்த்தோன்னா அந்த ஃபுட்டை ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு டைம் வந்து பார்த்தோன்னா வச்சிருக்கார். அது வரைக்கும் நம்ம அனைவரும் காத்து தான் ஆகணும். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாகவே வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து ஆகணும். சரியா? நானும் அதே மாதிரி தான் பல விஷயங்களை வெயிட் பண்ணி தான் ரிசீவ் வந்து பார்த்தோன்னா பண்ணுறேன். ஏதோ எனக்கு எடுத்த உடனே எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா கிடைக்கல. எல்லாத்தையும் யாரும் தூக்கிட்டு வந்து பார்த்தோன்னா வந்து அப்படியே இந்தாங்க அப்படின்லாம் வந்து பார்த்தோன்னா கடவுள் எனக்கு ஈஸியெல்லாம் எதுவும் கொடுக்கவே இல்லை. நான் மருதமலை முருகப்பெருமான் அவ்வளோ தேடி தேடின்னு தேடி அவ்வளோ ஓடி எல்லா வந்து பார்த்தோன்னா லைன்லேயே வந்து பார்த்தோன்னா போய் தேடி எல்லார்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா போயிட்டு நின்று அதற்கப்புறம் தான் வந்து முருகப்பெருமான் இந்த ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்னைக்கு தூக்கி கையில் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காரு. அதுதான் மருதமலை முருகப்பெருமானுடைய காலடியில் வந்து பார்த்தோன்னா வச்சு பூஜைலாம் வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு தெரியணும் எனக்கு என்ன பொறுப்பு வந்து பார்த்தோன்னா கிடைச்சிருக்கு, அது அது என்ன மாதிரியான ஒரு பொறுப்பு, என்ன விஷயங்களா இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு முருகப்பெருமானுக்கு தெரியணும். ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொடுத்தாரு, அவருக்கு தெரியணும். அதை நான் அவர்கிட்ட காட்டணும். அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை நான் அவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா காட்டணும். மருதமலை முருகப்பெருமான் கிட்ட அப்பாயின்மெண்ட் லெட்டரை காட்டினதுக்கு அப்புறம் தான் நான் ஒட்டுமொத்த பப்ளிக்கும் வந்து பார்த்தோன்னா காட்டுவேன். என்னை சார்ந்த நபர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா அதை தெரியப்படுத்துவேன். அதே மாதிரி மீடியாவிலேருந்து ப்ரெஸ்லேருந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா அப்போ தான் வந்து பார்த்தோன்னா தெரியுமே. எப்போ முருகப்பெருமான் மருதமலை முருகப்பெருமானுக்கு காட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்துவேன். அது என்ன மாதிரியான பொறுப்புகள் வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். அது ஒரு லைக் வந்து பார்த்தோன்னா ஒரு மினிஸ்டராக இருக்கலாம், இல்லை ஒரு சீஃப் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை எக்ஸ்ஆர்ஒய் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தோன்னா சம்திங் எக்ஸ்ஆர்ஒய் என்ன மாதிரியான வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். அது உங்களுடைய கற்பனைக்கே வந்து பார்த்தோன்னா விட்டாச்சு. என்ன மாதிரியான பொறுப்புகள் இருந்தாலும் சரி, அது முருகப்பெருமானுக்கு காட்டினதுக்கு அப்புறம் தான். மருதமலை வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய கோயிலில் எப்போதும் போல் வந்து பார்த்தோன்னா வெத்தலை பாக்கு தாம்பூல தட்டோட முக்கணிகளோடு வந்து பார்த்தோன்னா போயிட்டு என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமானுக்கு ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தோன்னா வாங்கி பெரிய மாலையெல்லாம் வந்து பார்த்தோன்னா வாங்கி என்னுடைய நன்றி கடனை எப்படி செலுத்தணுமோ அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா செலுத்தினதுக்கு அப்புறம்தான் இது எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா தெரியும். அது வரைக்கும் நானும் சைலண்ட் மோடில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். ப்ளஸ் இது சம்மந்தப்பட்ட நபர்களும் சைலண்ட் மோடில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. அது கட்டாயம் வந்து பார்த்தோன்னா அது மருதமலை கோயிலிருந்தே எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா தெரிய வரும். அப்போ தான் எல்லாருக்கும் ஒரு ஆன்மீகத்து மேலே ஒரு நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரும். திரும்பவும் சொல்கிறேன், முருகப்பெருமான் எனக்கு எதையும் ஈஸியாக கொடுக்கல. பல்வேறு சோதனைகளை கடந்து தான் எல்லா விஷயங்களும் எனக்கு உருவாக்கி கொடுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கார். சனீஸ்வர பகவானும் எனக்கு எதுவுமே ஈஸியாலாம் கொடுக்கவே இல்லை. சனீஸ்வர பகவானும் வந்து பார்த்தோன்னா எனக்கு பல்வேறு விதமான டெஸ்ட்டு டுஸ்ட்டு பல்வேறு விதமான இழப்புகளை எல்லாத்தையும் ஏற்படுத்தி என்னை பக்குவப்படுத்தி என்னை மோல்ட் பண்ணி என்னை ட்ரைனப் வந்து பார்த்தோன்னா ஆக்கி அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயங்களும் கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. நீங்களும் நம்புங்க. ஃபுட்டு ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு. நீங்கள் எப்போ கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலை வைக்கிறீங்களோ அப்போவே அதற்குண்டான வேலைகளை கடவுள் வந்து பார்த்தோன்னா தொடங்கிட்டார். ஏன்னா இல்லாத ஒன்றை நீங்கள் கேட்க போகிறது கிடையவே கிடையாது. அது இருக்கிறது தான் வந்து பார்த்தோன்னா கேட்குறீங்க. ஆனால் அது ரெடி ஆகிட்டு இருக்கா, ரெடி ஆகலை. இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், அர்ஜென்ட்டாக வந்து பார்த்தோன்னா இப்போ ஹோட்டலில் இருக்கிறத நம்ம கேட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஏதோ ஒன்று வந்து பார்த்தோன்னா இருக்குது, எனக்கு இட்லி கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன், இட்லி ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா கொடுத்துருவாங்க. இதே ஒரு மசால் தோசை கேட்குறீங்க, ஒரு மசால் தோசை கேட்குறீங்க, இல்லை ஒரு கீ ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க, ஏதோ சம்திங் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கீ ரோஸ்ட் ஏதோ சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நமக்கு அந்த வெயிட்டிங் டைம் வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல, அந்த டைமிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அந்த நிலைமையில உங்களுடைய வைப்ரேஷனை நல்லா பார்த்து உங்களுடைய மனநிலைமை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கணும், ரொம்ப அழகானதாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். என்ன மாதிரியான ஒரு ட்ரிகர் யார் வந்து பார்த்தோன்னா பண்ணாலும் சரி, எந்த அளவுக்கு கூலாக, எந்த அளவுக்கு காமாக, எந்த அளவுக்கு நல்ல எண்ணங்கள் கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த வைப்ரேஷனோட இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருங்க. நிச்சயமாக வெற்றி உங்களை தேடி வந்து பார்த்தோன்னா வரட்டும், நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக. எனக்கு எது எதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கோ அது எல்லாமே உங்களுக்கும் கொடுக்கட்டும். மகேஷன் தீர்ப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, மக்கள் தீர்ப்பே மகேசன் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு, அதே தான் மக்கள் சேவையை மகேசன் வந்து பார்த்தீங்கன்னா சேவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, சேம் அதே மாதிரி தான். இறை சேவை செய்து கொண்டிருந்த என்னை, ஆன்மீக சேவை வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்த என்னை அரசியல் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான் இப்படி ஒரு உயரிய பொறுப்பை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற இந்த பொறுப்பு என்னால் உருவாக்கப்பட்டது கிடையாது, யாராலையும் உருவாக்கப்பட்டது கிடையவே கிடையாது. முருகப்பெருமானும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரும் சித்தர் பெருமக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி கொடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு. நிச்சயமாக மருதமலை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு என்ன ட்விஸ்ட் அப்படின்றத எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திடுவேன். நன்றிகள், நல்லதாகவே நடக்கட்டும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டே இருங்க. நன்றிகள்.